செஞ்சி இக்பால் பேசுகிறேன். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் டூர் எஸ் ஒன்று போட்டிரும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியில் ஃபைனான்ஸ்லாம் இல்லை, ரெடி கேஷில் வாங்கின வண்டி. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஆறு லட்ச ஆறரை லட்சம் இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டி. டி போர்டு, பியூர் பெட்ரோல், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல், சிங்கிள் ஓனர், பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service record, stepney unused. ஏழாயிரம் ரூபாய் ஏழு நாற்பது சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஏழு முப்பதுக்கு ஃபைனல் ஆகும். செஞ்சி இக்பால் பேசுகிறேன். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் டூர் எஸ் ஒன்று போட்டிரும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியில் ஃபைனான்ஸ்லாம் இல்லை, ரெடி கேஷில் வாங்கின வண்டி. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஆறு லட்ச ஆறரை லட்சம் இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டி. டி போர்டு, பியூர் பெட்ரோல், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல், சிங்கிள் ஓனர், பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service record, stepney unused. ஏழாயிரம் ரூபாய் ஏழு நாற்பது சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஏழு முப்பதுக்கு ஃபைனல் ஆகும்.